மனிதன் மரணித்த முப்பத்தி ஆறு மணி நேரத்திலே முப்பத்தி ஆறு மணி நேரத்துல அவனுடைய உடம்புல ஈக்கல் கொசுக்கள் அப்படியே முட்டைகளை விட தொடங்குகின்றது அறுபது மணி நேரம் ஆனதோடு அந்த முட்டைகள் அப்படியே பொறித்து அதிலே கிருமிகள் அந்த உடலிலிருந்து இருந்து வெளியேற தொடங்கி விடுகின்றன அந்த மண்ணறையிலே ஜனாசாவை கொண்டு போய் வைத்து கபூரின் வாழ்விலே முதல் இரவு ஜனாசாவை கொண்டு போய் கபூர் வைத்ததோடு அங்குள்ள அந்த உஷ்ணம் அந்த காற்று போக்கு தடைபட்ட அந்த நிலை மண்ணுக்கு இரையான இவனுடைய வயிறும் இவனுடைய மறைவிடமும் முதலாவது பழுதடைய தொடங்குகின்றது அதான் மனித உலகத்துல நிறைய பாதுகாத்த கபூர்ல முதல் இரவே வயிரும் மறைவிடமும் பழுதடைய ஆரம்பித்து விடுகின்றது அது பழுதடைய ஆரம்பிக்கிறதோட முதல் நாளே அந்த ஜனாசாவுடைய உடம்புகள் பச்சை கலர் நிறத்திலே பச்சை நிறத்திலே நிறம் அப்படியே ஏற்படுகின்றது சில மனுத்தியாலங்களுக்குள்ளே முழுமையாக இவனுடைய உடம்பு பச்சை நிறமாக மாறிவிடுகின்றது இது ஒரு நாள்ல வயிறு அழுகி மறைவிடம் அழுகி உடம்பு பச்சை நிறமாக மாறிவிடுகின்றது இரண்டாவது நாள் கபிரிலே இரண்டாவது நாள் இவனுடைய வயிற்றுக்கு உள்ளே இருக்கின்ற இவனுடைய ஈரல் இவனுடைய குடல் அனைத்தும் அங்கே பழுதடைய ஆரம்பிக்கின்றது மூன்றாவது நாள் இவனுடைய அங்க அவயங்களிலிருந்து துர்வாடை வெளியேற தொடங்கி விடுகின்றது அதே மூன்றாவது நாள் இந்த ஜனாசாவுடைய நகங்கள் கலண்டு விழத் தொடங்குகின்றது நாலாவது நாளிலே கண்ணியத்துக்குரியவர்களே உடம்பினுடைய அங்க அவயங்கள் அப்படியே அது இலகு அடைந்து பகுதி பகுதியாக பழுதடைய கலரத் தொடங்கி விடுகின்றது ஐந்தாவது நாள் அவனுடைய இருக்கின்ற மூளை அந்த வைத்துத்தான் எத்தனை வருடங்கள் உலகத்தை ஆண்டான் உலகத்திலே வாழ்ந்தான் பல சாதனைகளை சாதித்தான் அஞ்சாவது நாள் இவன் தலையிலிருக்கிற மூள் அப்படியே கரைந்து தண்ணீராக மாறிவிடுகின்றது ஆறாவது நாள் இவனுடைய உடம்பு அப்படியே ஊவி இவனுடைய வயிறு

முடிகளும் ஒன்று கலண்டு முழுமையாக உடம்பை விட்டு அது வேறாகி வேறாகிவிடுகின்றது அந்த பதினைந்தாவது நாள் உடம்பிலிருந்து வெளியேறுகின்ற அந்த வாடை இருக்கிறதே அது எங்களுக்கு வீசாவிட்டாலும் அதனை நுகருகின்ற சக்தி படைத்த நீல நிறத்தினுடைய ஈக்கள் கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கால இருந்து இவனுடைய கபூரை தேடி வருகின்றது ஐந்து கிலோமீட்டர்களை தாண்டி வீசுகின்ற துருவாடை பதினைந்தாவது நாளிலே இவனுடைய மண்ணறையை சுத்தி நிற்கின்றது அது நீல நிற என்கிற அந்த உடம்பிலே முழுமையாக புழுக்கள் பதினைந்து நாளையிலே புழுக்கள் அந்த உடம்பை ஆக்கிரமிக்கின்றன இப்படி மன்னரை வாழ்வு இரண்டு மாதங்களை அடைகின்ற போது உடம்பெல்லாம் கரைந்து திரவமாக மாறிவிடுகின்றது இரண்டு மாதங்கள் அறுபது நாட்களிலே அடையாளம் அற்று போய்விடுகின்றான் என்ன ஆட்டம் உலகத்திலே அறுபது நாள் ரெண்டு மாசம் உடம்பெல்லாம் கரைந்து அப்படி அடையாளம் அற்று போய்விடுகின்றான் ஆறு மாதங்கள் ஆன பின்னால் முழு சதைகளும் நிலத்திலே கொட்டி அந்த உடம்பினுடைய எலும்பின் அமைப்புகள் மட்டும் மனித உருவத்தை காட்டிக் கொண்டிருக்குமே தவிர ஒரு சொட்டு ஒரு துண்டு சதை கூட அந்த எலும்புகளில் நிற்காது அனைத்தும் நிலத்திலே அப்படியே உருகி விடுகின்றது இப்படியே ஒரு இருபத்தி ஐந்து வருடங்கள் செல்லுகின்ற போது முழுமையாக அவனுடைய உடம்பு அழிந்து அவனுடைய முதுகன் முதுகிலே இருக்கின்ற ஒரு சிறிய கடுகு மணி போன்ற ஒரு அஜிபு ஜனப் சொல்லக்கூடிய முதுகன் தண்டு அது மட்டும் நான் மிஞ்சுகின்றது ஒரு கடுகு மணி அளவுக்கு போன்ற ஒன்று அதை வைத்துதான் அல்லாஹ் எங்களை மீண்டும் கயாமத்திலே எழுப்புகின்றார் சல்லல்லா வலியோ அவர்கள் சொன்னார்கள் இல்லா அஜ்பி அவனுடைய அந்த கடுகு மணி போன்று இருக்கக்கூடிய அந்த முதுகன் தண்டை தவிர அனைத்தையும் இந்த மண் அதனை சாப்பிட்டு விடுகின்றது என்று சல்லல்லாஹு அலைகுவோ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் எனவே இஸ்ராயில் அலைகிசலாம் அவர்கள் மலக்கு மாறுகள் மனிதனுடைய ஜனாசாவை குளிப்பாட்டுகின்ற போது சப்தமிட்டு கேட்பாரு சம் ஆக் போண்ட காது எங்

இருக்கிறாயே என்று மலக்குமார்கள் குளிப்பாட்டுகின்ற போது இவனை நோக்கி பல கேள்விகளை கேட்பார்கள் அந்த கபுளை வைக்கப்படுகின்ற போது கபு சில கேள்விகளை கேட்கும் நீ உலகத்தை தேடினாயா அல்லது உலகம் சிலர் உலகத்தை அடைந்திருக்கிறார்கள் இன்னும் சிலரை உலகம் சம்பாதித்துக் கொண்டது அவங்க ஆகத்துக்கு விடவே இல்லை பள்ளிக்கு விடல்ல நல்ல அமல்களுக்கு அப்படியே பிடித்துக் கொண்டது தேடினியா அல்லது உலகம் முழுக்க ஒன்ன குழுச்சா நீ உலகத்தை விட்டுட்டு எங்கள்கிட்ட தயாராகி வந்தியா அல்லது உலகம் ஒன்ன விட்டுருச்சா மவுத்துக்கு நீ தயாராகி விட்டு வந்திருக்கிறாயா அல்லது தயாராக முன்னால் மவுத்து உன்னை வந்து அவசரமாக பிடித்துக்கொண்டதா என்ற பல கேள்விகளை அந்த மன்னரை மரணித்துச் செல்லுகின்ற ஒவ்வொருவரிடம் கேட்க வருகின்றது கண்ணியத்துக்குரியவர்களே நாம் மறந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கை அந்நியவர்களைப் போன்று இந்த உலகத்திலே மௌத்தை சக்கராத்தை மஹர்ஷலை இஸ்ராயல் அலீஸ்லாம் அவர்விடைய வருகையை அல்லாவுடைய கட்டளைகளை ரசுல்லாவுடைய வாழ்வை இறைவனுடைய வாக்குகளை குரானுடைய உண்மைகளை எல்லாம் நாம் மறந்து வாழுகின்றோம் உலகத்தினுடைய ஈடுபாடு எங்களை அப்படி ஆக்கிவிட்டது உலகத்தினுடைய ஈடுபாடு ஒவ்வொரு நாளும் இந்த மரணத்தை நினைப்போம் நாம் செல்லவிருக்கின்ற நிர்பந்தமான அந்த நெருக்கடியான அந்த மன்னரை வாழ்வை நாள்தோறும் பேசுவோம் கதைப்போம் நம்முடைய வாழ்விலே இறைவனுடைய ஈமானியத்தை நாம் அதிகப்படுத்துவோம் அல்லாஹுவை நேசிப்போம் ரசூலுல்லா அவர்களை நேசிப்போம் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அந்த உண்மையான மன்னரை வாழ்வை அடைய முன்னால் அதற்கு தேவையான அமல்களிலே ஈடுபட்டு நல்ல பல அமல்களுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் என்னையும் முழு முஸ்லிம் சமூகத்தையும் ஆக்கியருள்வானாக